புகழ்பெற்ற திரைப்பட பாடலாசிரியரும் கவிஞரும் ஆவார். இவர் 4000க்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000க்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகள் பல எழுதியவர். தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர். இவர் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இக்கவிஞன் காலத்தை கணிப்பதால் காலத்தை கணிப்பவனாகிறான். இக்கவிஞனின் காலத்தையே மாற்ற வருகிறான் நம் பள்ளி கண்ணதாசன் ஆதர்ஸ் ராய்.
கவிஞர் நான் ஒரு கால கணிதன், அறுபது பொருளே உருப்பட வைப்பேன். புலமையில் நான் ஒரு புகழுடைய தேவன், பொன்னிலும் விலை மிகும் பொருளை தெய்வம். இவை சரி என்றால் இயங்குவதின் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதின் வேலை. ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் நானுமே அறிந்தவை அறிக. புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. அழகான கவிதைகள் வாக்கு மூலங்கள், இறந்த பின்னால் எழுதுக தீர்ப்பு. மாற்றம் மனிதன் மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவு. எதுவே தீமை எதுவே நன்மை என்பதறிந்து ஏகும் என் சாலை. தலைவர் மாறுவார், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். நானே தொடக்கம், நானே முடிவு. நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம்.
கூறியவர். கம்பன் எழுதிய கவியெல்லாம் நான் என்றார் பாரதியார். தமிழில் மிகப்பெரிய இதிகாசமான கம்ப ராமாயணத்தை எழுதிய பெருமை கம்பரை சாரும். எத்திக்கும் போற்றும் ராமனின் திருக்கதையை தித்திக்கும் செந்தமிழில் செந்தளித்து அமுதம் அருந்த வைத்த கம்பன் கவியை கம்பனே வந்து கவி பாட வருகிறார் நம் பள்ளி மாணவன் புகழரசன்.
நான் தான் கம்பர். மருத நிலத்தின் அழகை கவி பாட வந்துள்ளேன். தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கந்தாங்க, கொண்டல் கண் முழவினேங்க, குவளை கண் விழித்து நோக்க, தெண்டிரை எழினி காட்ட, தேம்பிலி மகரையாளின் வண்டிகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ. கருத்து: குளிர்ந்த சோலைகளில் மயில்கள் அழகுற ஆட, விரிதாமரை மலர்கள் ஏற்றிய விளக்கு போல தோன்ற, சூழும் மேகங்கள் மத்தள ஒளியாய் எழ, மலரும் குவளை மலர்கள் கண் விழித்து பார்ப்பது போல காண, நீர்நிலைகள் எழுப்பும் அலைகள் திரை சீலைகளாய் விரிய, மகர யாழின் தேனிசை போல மருதம் வீற்றிருக்கிறது.
வெள்ளி செல்வம் இனிய ஒரு கடவுள் வரவில்லைக்கு உடல் வாழ்விலும் ஊக்கம் அளிக்கவில்லை உண்மைக்கு எங்களை ஏபல் முயற்சி ஆகியவற்றுடன் ஒப்ப ஒழுகு ஓர்வனும் கொள்ளை அவையும் பேசி அக்கம்
சொத்து சேர்த்து வைத்து உன் பிள்ளையை ஊனமாக்காதே. 100 சிறந்த அறிவாளிகளுடன் போட்டி போடுவதை விட ஒரு முட்டாளோடு போட்டி போடுவது மிக கடினமானது. எல்லாம் போய்விட்டாலும் வெல்ல முடியாத உள்ளம் இருந்தால் இந்த உலகத்தையே கைப்பற்றலாம்.
நீங்கள் கதாநாயகன்தான். ஒரு பெண்ணுக்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்துக்கு கல்வி தருவதாகும். நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. இதுவே உண்மையான வாழ்க்கையின் வெற்றி.